சக்திவேல். நான் ஏழாவது வார்டு உறுப்பினராக இருக்கின்றேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உள்ளாட்சி தேர்தலில் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு ஒது- ஒதுக்கீடு செய்தார்கள். பெண்கள் முன்னேற வேண்டும், பெண்கள் நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும், பெண்கள் அரசியலில் முன்னேற வேண்டும் என்று அரும்பாடுபட்டார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கும் திமுக ஆட்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேடைக்கு மேடை பெண்கள் சம பெண்களுக்கு சம உரிமை உண்டு என்று சொல்கிறார்களே தவிர அதை நடைமுறையில் இதுவரை கொண்டு வரவில்லை. பெண்களை மட்டம் தட்டி எங்களுக்கு ஏன் இந்த பதவிக்கு வந்தோன்ற மன உளைச்சலை அதிகமாக கொடுத்துருக்காங்க. எனது வார்டில் இதுவரை எந்த அடிப்படையான தேவை அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை. இந்த பி- பேரூராட்சியில் அஹ், பணிபுரியும் தலைவர் அவர்கள் பெண் உறுப்பினர் பெண் தலைவராக இருந்தும் பெண் உறுப்பினர்களுக்கு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. எனது வார்டில் இந்த கெடாவெட்டி தெருவில் டிரைனேஜ் உடைந்து மூன்று வருட காலமாக ஆகிறது. அதை செய்து தர சொல்லி பலமுறை அவர்களிடம் கூறினோம். இதுவரை இன்னும் செய்து தரவில்லை. எனது எனது வார்டில் சிமெண்ட் சாலை அமைத்து தருவேன் என்று கூறி சாம்பல் சாலை அமைத்துள்ளார்கள். அது அந்த தெருவை சுற்றி மூணு பள்ளிகள் உள்ளன, இரண்டு கோயில்கள் உள்ளன. அதில் நிறைய பெண் குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், நிறைய மா- வாகனங்கள் செல்கின்றன. அதனால் புழுதி அடைந்து என் மக்கள் நிறைய ரொம்ப மன உபாதைக்கு உள்ளாகிறார்கள். எனது வார்டில் ஒரு மின் விளக்கு ஒரு மின் விளக்கு எரியவில்லை என்றால் கூட அவர்களிடம் பத்து முறை கேட்க வேண்டியதாக இருக்கிறது, கெஞ்ச வேண்டியதாக இருக்கிறது. அதை செய்து த- சரி செய்து தரமாட்டேங்கிறார்கள். ஒரு முறைக்கு பல முறை கெஞ்சியும் குத்தாடியும் நான் போய் தர என்னுடைய உறுப்பினர் பதவி கௌரவத்தை விட்டு சேரிலிருந்து கீழே இறங்கி கேட்டும் எனக்கு இதுவரை செய்து தரவில்லை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தருகிறார்கள். அதை தலைவர் அவர்கள்.